చెప్పు.
அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து கோகுலாஷ்டமி சீடை எல்லாம் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து கடைசியாக அப்பம் வாத்துன்னு இருக்கேன். இது முடிஞ்ச உடனே சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண வேண்டியது தான். இதுக்கு வந்து வெல்லம் கரையை வச்சு வடிகட்டி வச்சுருந்தேன். கோதுமை மாவு கொஞ்சம் போட்டு துளியோண்டு சோடாப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா கரைச்சிட்டு இதே மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். இதே மாதிரி கரைச்சி வச்சுக்கணும் இந்த பதத்துக்கு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் விட்டாக்க இந்த மாதிரி குண்டு குண்டாக அப்பம் வந்துடும். குண்டு குண்டாக வந்துடும் அப்பம். கோதுமை மாவு அப்போ தான் நல்லா அப்பம் தான் வாக்கணும், நல்லாயிருக்கும். புஸ்ஸுன்னு எண்ணெயில் விட்ட உடனே இப்படி எழும்பி வந்துடும்.